இப்போது நம்ம குழந்தைகளோட பேண்ட் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுதான் பேண்ட்டு. இது குழந்தைங்களோட பே ஒரு குட்டி ரெண்டு வயசு குழந்தையோட பேண்ட்டு. இந்த பேண்ட்டை ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். இப்போது இந்த சென்டர் தையல் வருது பாருங்கள், இந்த சென்டர் தையல் வருது இல்லையா, அதோட ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். மடித்து நமக்கு தேவையான அளவு துணி எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். இது போல் இது போல் தேவையான அளவு துணி எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். இந்த அகலம், இந்த பேண்ட்டோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த பேண்ட்டை ரெண்டாக மடித்து போட்டுட்டு ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். பேண்ட்டு ஃபோல்டு வர இடத்துல கீழே இருக்கிற துணியும் ரெண்டு ஃபோல்டு வரும், ரெண்டு ஃபோல்டு வரும். இப்போ மடித்து போட்டுட்டோம். மடித்து போட்டுட்டு இந்த எலாஸ்டிக் இருக்கிற இடத்துக்கு மேலே ரெண்டு இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி நேராக கோடு போட்டுக்கிறோம். ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி நேராக கோடு போட்டுக்கிறோம். நீங்கள் அளக்க தெரியலன்னா டேப் வச்சு, இன்ச் டேப் வச்சு ரெண்டு இன்ச் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, இது அகலம். இந்த அகலத்தோட ஒரு இன்ச் நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு மார்க் பண்ணுறோம். இந்த அகலம் அகலத்தோட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணி நேராக அது மேலே கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இங்கே மேலே இருந்து இங்கே மேலே இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல மேலே இருந்து ஒரு ரெண்டு இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணி இப்போ ரெண்டு இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு கீழே இந்த அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் இப்படி ஒரு வளைவாக வரைஞ்சி ஜாயின் பண்ணிக்கிறோம். லைட்டாக வளைவு வந்தால் போதும், வரைஞ்சி ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த கீழே அளவு எடுத்துக்கணும். கீழே பாட்டத்துக்கு கீழே ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இந்த கால் அகலத்திலிருந்து அடிக்கால் அகலத்திலிருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணி அதுக்கு மேலே ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது இதை இந்த அகலத்தோடு ஜாயின் பண்ணி விட்டுறணும். இவ்வளோதான். இப்போ நமக்கு இதை கட் பண்ண போகிறோம். இப்போது நான் எப்படி வரைஞ்சிருக்கிறேன்னு பாருங்கள். இடுப்பில் இந்த எலாஸ்டிக்கு மேலே ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணி வரைஞ்சிருக்கிறேன். இப்போ இப்படி வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கிறோம். இப்போது கட் பண்ணலாம். குழந்தைங்க பேண்ட்டுக்கு தேவையான பீஸ் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது தைக்கணும்.